இன்றைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் ஏன் சொன்னா அங்க போனா மக்கள் கேள்வி கேட்பாங்க. ஏற்கனவே விழுப்புரம் செங்கல்பட்டுல இதே கள்ளச்சாராயம் அருந்தி இருபத்தி ரெண்டு பேர் மரணம் அடைந்திருக்கிறாங்க. அப்பொழுதே நீங்கள் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தா இவ்வளவு உயிர் இழந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இதையெல்லாம் கேள்வி கேட்பாய் என்று அஞ்சுதான் முதலமைச்சர் அந்த பாதிக்கப்பட்டவர்கள் மருத்துவமனையிலே போய் பார்க்கவில்லை, இறந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்த போக அஞ்சுகிறார் என்றுதான் நான் கருதுகிறேன். நாங்க வந்து சிபிசிஐடி நியமிக்கப்பட்டு விட்டோம், உண்மை குற்றவாளியை கண்டுபிடிக்கணும்னு சொல்லி ஒரு நாலஞ்சு பேர்த்த பிடிச்சி போட்டிருக்காரு. அதனால எந்த பயனும் கிடைக்க போறதில்லை. ஏன்னா இது மாநில அரசாங்கத்துக்கு உட்பட்டவர்கள் தான் இதுல அடங்கி இருக்கிறாங்க. ஆக மாநில அரசாங்கம் அந்த அதிகாரத்துக்கு உட்பட்ட சிபிசிஐடி முழுமையான விசாரணை மேற்கொள்ளாது, அரசுக்கு சாதகமாக தான் இருப்பாங்க. அதனாலதான் நாங்க உண்மை குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும். அது மட்டும் இல்ல, திமுக கட்சி சேர்ந்த பெரும் புள்ளிகள் இதிலே இடம் பெற்றிருக்கிற காரணத்தினாலே அவர்கள் வெளிச்சத்துக்கு கொண்டு வரும்னா சிபிஐ விசாரணை நடைபெற வேண்டும். அப்படி நடுநிலையோடு விசாரணை மேற்கொள்வதற்கு தான் நாங்க இந்த அரசாங்கம் சிபிஐ விசாரணை மேற்கொள்ளாத காரணத்துல நீதிமன்றத்தை நாடி இருக்கிறோம்.
சார், கடந்த கால சிபிஐ வழக்குகளை மேற்கோள் காட்டி தான் விசாரணை மேற்கொண்டா தீர்ப்பு வர்றதுக்கு தாமதம் ஆகும், என்ன முடிவு வர்றதுக்கு தாமதம் வந்துடும் சொல்றாங்க.
இல்ல என்ன சிபிஐ என்ன காலதாமம் இருக்கு சொல்லுங்க? சிபிஐ விசாரணை மேற்கொண்டு என்ன காலதாமம் இருக்குது? இதுல இந்த வழக்கை நல்லா புரிஞ்சுங்க. இந்த வழக்கு என்ன இருக்குது? கள்ளக்குறிச்சி நகரத்துல மைய பகுதியில் விற்குது. காவல்துறைக்கு போலீஸ் நிலையத்துக்கும் விற்பனை நிலையத்துக்கும் ஒரு நானூறு அடி தான் இருக்குது. பக்கத்திலேயே கோர்ட் இருக்குது, அங்கேயே தாசில்தார் அலுவலகம் இருக்குது, மாவட்ட ஆட்சியர் இருக்குது, மாவட்ட காவல்துறை கண்காணிப்பா இருக்குது. இவ்வளவு அதிகாரிகள் இருக்கின்ற இந்த இடத்திலேயே தங்கு தடை இல்லாம கள்ளச்சாராயம் விற்குன்னா இதுல யாருடைய பின்பலம் இருக்கும்? ஆட்சி அதிகாரத்தில் உள்ளவருடைய பின்பலம் இருந்தா தானே விற்க முடியும். அதனாலதான் சொல்றோம், நேர்மையா இங்க மாநில அரசுக்கு அதிகாரத்துக்கு உட்பட்ட சிபிசிஐடி விசாரணை பண்ணா இங்கே நீதி கிடைக்காது, உண்மை குற்றவாளிகள் தப்பித்து விடுவாங்க.
சார், அரசியல் ஆதாயம்.
இறந்தவர்கள் அரசியல் ஆதாயமா? அவருக்கு அப்படித்தான் கண்ணுக்கு தெரியும். நீங்களே பொது உடைய பாருங்க, ஊடக நண்பர்களும் பத்திரிகை நண்பர்களும் எல்லாம் மனசாட்சி உள்ளவர்கள்.
அறுபத்தி மூணு பேர் இருந்துட்டாங்க. நூற்றுக்கும் மேற்பட்டவர் எனக்கு மருத்துவமனை சிகிச்சை பெற்று வராங்க. பல பேர் கண் பார்வை போட்டு. இதையெல்லாம் உண்மை நிலையை நாட்டு மக்களுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும். சட்டமன்றத்திலே பேசுவதற்கு வாய்ப்பு கொடுக்கல, மக்கள் மன்றத்திலே.
முன்னேற்ற கழகம் என்பதை நிரூபிக்கக்கூடிய வகையில களத்திலே பத்தொன்பதாம் தேதி கள்ளச்சாராய மரணம் ஏற்படுகின்றது என்ற செய்தி கேட்ட உடனே அன்றைக்கு இரவே முடிவு செய்து அடுத்த நாள் அதிகாலையிலே கிளம்பக்கூடிய ஒரு எதிர்க்கட்சி தலைவர் என்று சொன்னால், இன்றைக்கு கள்ளக்குறிச்சியை இந்தியாவே உற்று நோக்குகிறது என்று சொன்னால் களத்திலே நின்ற ஒரே தலைவர் தமிழகத்திலே அண்ணன் எடப்பாடியார் தான். நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். அண்ணன் எடப்பாடி அவர்கள் களத்திற்கு சென்றதற்கு பின்னால் தான் அத்துணை கட்சிகளும் முதல் நாள் இந்த தொலைக்காட்சியுடைய அறம் என்னவென்று தெரியுமா? கள்ளக்குறிச்சி சம்பவம் என்று தொலைக்காட்சியிலே தலைப்புச் செய்தி வருகிறது. எடப்பாடியார் கள்ளக்குறிச்சியிலே கால் வைத்ததற்கு பிறகுதான் கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராய மரணம் என்ற செய்தியே தொலைக்காட்சியிலே வருகிறது. அந்த அளவிற்கு வலிமை வாய்ந்த தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் எடப்பாடியார். இதை எதற்காக சொல்லுகிறோம் என்று சொன்னால், ஏன் இந்த அறப்போராட்டம் என்று சொன்னால், இன்றைக்கு கள்ளச்சாராயத்தாலே பலியானவர்கள் ஒரு சிலர், கள்ளச்சாராய கள்ளச்சாராயம் அருந்தியவர்களுக்கு சரியாக சிகிச்சை அளிக்காத காரணத்தால் இறந்தவர்கள் பலர். ஒட்டுமொத்தமாக தான் இன்னைக்கு அறுபத்தி ரெண்டாக கூடியிருக்கிறது. அன்றைக்கு அண்ணன் எடப்பாடியார் அழுத்தமாக சொல்லுகிறார், சரியான சிகிச்சை வேண்டும், மேல் சிகிச்சைக்கு அவர்களை நீங்கள் ரெஃபர் செய்ய வேண்டும், அல்லது உயர் மருத்துவர்களை இங்கு வரவழைத்தாக வேண்டும். இந்த கள்ளக்குறிச்சியை மாவட்டமாக்கியது அண்ணன் எடப்பாடி அவர்கள், கள்ளக்குறிச்சியை மாவட்டமாக்கி மருத்துவக் கல்லூரியை கொடுத்தவர் அண்ணன் எடப்பாடி அவர்கள், கட்டமைப்பை உருவாக்கியது எடப்பாடி அவர்கள். எல்லாம் கொடுத்தும் இன்றைக்கு அந்த பகுதியிலே வாழக்கூடிய ஏழை எளியவர்களுக்கு கண் போயிருக்கிறது, உடல் உறுப்பு போயிருக்கிறது, உயிர் போயிருக்கிறது. காரணம் நிர்வாக திறமை, காரணம் ஆட்சி திறமை. இது ஒரு மாவட்ட நிர்வாகத்துடைய ஃபெயிலியர் அல்ல, ஒரு காவல்துறையுடைய ஃபெயிலியர் அல்ல, ஒட்டுமொத்தமாக சிஸ்டம் ஃபெயிலியர். அதை தான் அண்ணன் எடப்பாடியார் சொல்லுகிறார். இந்த ஆட்சி இன்றைக்கு செயலிழந்திருக்கிறது, ஒட்டுமொத்தமாக சிஸ்டம் ஃபெயிலியர் ஆயிருக்கிறது. காவல்துறை பல முறை எச்சரித்தும் ஏற்கனவே இதே போன்ற ஒரு சம்பவம் அங்கே செங்கல்பட்டிலே மரக்காணத்திலே நடந்தும் அன்றைக்கும் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் எடப்பாடியார் குரல் கொடுத்தும் கூட மீண்டும் அதே மெத்தனால் உயிரை காவு காக்கிறது என்று சொன்னால், இந்த ஆட்சி, உளவுத்துறை, காவல்துறை, மாவட்ட நிர்வாகம் எல்லாம் சேர்ந்திருக்கிறது. வீடியோவை போட்டு
கிணங்க அறப்போர் அவர்களின் தலைமையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த கூட்டத்திற்கு தலைமை தாங்கி இருக்கின்ற அருமை அண்ணன் அவர்களையும், எனக்கு பேசுவதற்கு வாய்ப்பளித்து இங்கு கள்ளக்குறிச்சியிலிருந்து என்னை சட்டமன்றம் அனுப்பிய என் தொகுதி வாழ் மக்களுக்கு, எனது மாவட்ட கழக செயலாளர் அருமை அண்ணன் இரா குமரகுரு அவர்களுக்கும், வடக்கு மன்ற தளபதி அருமை அண்ணன் சி வி சரணன் அவர்களுக்கும், உள்ளிட்ட கொறடா உள்ளிட்ட அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஒட்டுமொத்த தமிழக தமிழகத்தையும் உலுக்கி எடுத்திருக்கிறது கள்ளக்குறிச்சியின் கள்ளச்சாராய விஷச்சாராய சாவு. கிட்டத்தட்ட அறுபத்தி ஏழு குடும்பங்கள் கடைசியில் கடைகோடியில் இருக்கின்ற மிக அன்றாடம் காட்சிகளாக அன்னன்றைக்கு கூலிக்கு போனாதான் அவனுடைய பிழைப்பு. கிட்டத்தட்ட அறுபத்தி ஏழு குடும்பங்கள் இன்று நிற்கதியாக யாருமற்ற அனாதையாக இந்த கருணாபுரத்தில் ஒப்பேரி கோலமாக காட்சியளித்துக் கொண்டிருக்கின்றது. அறுபத்தாறு குடும்பங்கள் இன்று அனாதையாக்கப்பட்டிருக்கிறது. குழந்தைகள் பசியோடு துடித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அறுபத்தி ஏழு தகப்பனை இழந்து தவித்துக் கொண்டிருக்கிற பிள்ளைகள், அறுபதுக்கு மேற்பட்ட பெண்கள் தாலி அறுத்து அங்கு கணவனை இழந்து கதறிக்கொண்டிருக்கிறார்கள். அது சம்பந்தமாக பேசுவதற்காகத்தான் சட்டமன்றம் இருக்கிறது. சட்டமன்றத்தை நாடி பேசுவதற்கு மாண்புமிகு அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் தலைமையில் கேட்கிற பொழுது குண்டுக்கட்டாக தூக்கி வெளியே வீசுகிறார்கள் இந்த விடியா திமுக அரசாங்கம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகளை சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். அதுவும் கள்ளக்குறிச்சி மாவட்டம் என்றால் கொஞ்சம் அப்படியே பின்னோக்கி பாருங்க. மாண்புமிகு அண்ணன் எடப்பாடியார் அவர்களின் ஆட்சி காலத்தில் கள்ளக்குறிச்சி விழுப்புரம் சேர்ந்து ஒரே மாவட்டமாக இருந்தது. அந்த மாவட்டத்தை பிரித்து விழுப்புரம் மாவட்டமாக இருந்ததை கள்ளக்குறிச்சி மாவட்டமாக பிரித்து அந்த பகுதி மக்களுக்கு மிகப்பெரிய அங்கீகாரத்தை வழங்கிய மாண்புமிகு நான் எடப்பாடியார் அவர்கள் ஒவ்வொரு நாளும் அந்த பகுதி வளர்ச்சியை நோக்கி பயணித்துக் கொண்டிருந்தது. அதிசயமா இருக்கும். மாவட்டம் பிரிக்கப்பட்டது ஒரு அதிசயம். அங்கிருக்கிற கள்ளக்குறிச்சி மக்கள் நீண்ட நாள் கோரிக்கை, எல்லா சங்கங்களும் எல்லா அமைப்புகளும் அங்கிருக்கிற மக்கள் அனைவருமே விழுப்பத்திற்கு விழுப்புரம் மாவட்ட மாவட்ட ஆட்சியருக்கு போய் மனு கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் ஒரு நாளை அவன் ஒதுக்கிவிட்டு தான் அங்கு செல்ல வேண்டும்.
அவ்வளவு நேரமாகும். அதே போன்று அங்கே போனால் அந்த மாவட்ட ஆட்சியர் இருந்தால் மட்டும்தான் ஆச்சு, இல்லைன்னு சொன்னா அதுவும் போச்சு. அப்படிப்பட்ட அவல நிலையில் இருந்த அந்த மாவட்டத்தை பிரித்து மிக பெருமை சேர்த்த மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள் இந்த கள்ளக்குறிச்சிக்கே பெருமை சேர்த்தார்.
ஒப்படைக்கிறார். அதையும் எழுதி பார்த்து படிக்கிறார். யானை வரும் முன்னே மணி யோசை வரும் பின்னே மதில் மேல பூனை மேல என்று சொல்லக்கூடியவர் அம்மையார் துர்கா ஸ்டாலினுக்கு ஒரே ஒரு கோரிக்கையை நான் வைக்கிறேன். டெய்லி அவருக்கு நாலு இட்லி காலையில வச்சு அனுப்புறதுக்கு அனுப்பும் போது, சட்டமன்றத்துக்கு அனுப்பும் போது உருப்படியா ஒரு பழமொழியை மனப்பாடம் பண்ணும்படி சொல்லி கொடுத்து அனுப்புங்கம்மா தயவு செய்து. இந்த லட்சணத்தில் இருக்கக்கூடிய இவர் இரும்பு கரம் கொண்டு அடக்குவேன் என்று மீண்டும் இதே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலையும் அதே மாதிரி இனிமேல் நான் கள்ளச்சாராயத்தை என்னுடைய ஆட்சி காலத்தில் இரும்பு கரம் கொண்டு அடக்குவேன் என்று மீண்டும் அதே ட்வீட்டை காப்பி பேஸ்ட் பண்ணி போட்டிருக்கார். அதையும் கூட எழுதி கொண்டு வந்து படிக்கக்கூடிய, எழுதி கொண்டு வந்ததையும் தப்பும் தகருமாக படிக்கக்கூடிய ஒரு முதலமைச்சர், ஒரு அவர் ஒரு மக்கு சுப்பிரமணி, மா சுப்பிரமணி, மாசு மாசு என்கிறார்களே, அந்த மக்கு சுப்பிரமணியை உலகத்திலேயே இது மாதிரி ஒரு சுகாதாரத்துறை அமைச்சரை நீங்கள் பார்த்தே இருக்க முடியாது. அவர் ஒரு ஓமி பிரசோலுக்கும் போமி பைசோலுக்கும் வித்தியாசம் தெரியாத எங்கள் அண்ணன் அவர்கள் அங்கே போய் இந்த மருந்து இல்லை, இது உயிர் காக்கும் மருந்து என்று சொன்னவுடன் அதை படிக்க கூட தெரியாமல் அங்கே வந்து நின்று கொண்டு தப்பும் தகருமாக எதை எதையோ தூக்கி வந்து வச்சுக்கிட்டு அவர் இப்படி சொல்லிவிட்டார் அப்படி சொல்லிவிட்டார் என்று கேள்வி பேசுகிறீர்களே. உலகத்திலேயே எங்களுடைய அண்ணன் அவர்கள் சொன்ன மாதிரி மருத்துவத்துறைக்கு லாயக்கே இல்லாத ஒரு மக்குத்துறை அமைச்சர், மருத்துவத்துறையை இன்னைக்கு மரணித்த துறையாக மக்குத்துறையாக ஆக்கி வைத்திருக்கக்கூடிய மாசு போன்ற அமைச்சர்களை வைத்துக் கொண்டு முதலமைச்சர் அவர்களே, நீங்கள் இரும்பு கரம் கொண்டு அல்ல பிளாஸ்டிக் கரம் கொண்டு கூட நீங்கள் எதையும் அடக்க மாட்டீர்கள் என்பது மக்களுக்கு நன்றாக தெரியும். வரப்போவது சட்டமன்ற தேர்தல். இனி எப்போது தேர்தல் வரும், எப்போது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அண்ணன் எடப்பாடியார் ஆட்சி வரும் என்று மக்கள் எல்லாம் தயாராக இருக்கிறார்கள். உங்கள் சட்டம் ஒழுங்கு நீங்கள் ஆண்டது போதும், மக்கள் மாண்டது போதும் என்று மக்கள் அனைவரும் வயிற்றெரிச்சலோடு மீண்டும் வரப்போகின்ற தேர்தலுக்காக காத்திருக்கிறார்கள். இப்படை தோற்கின் எப்படை வெல்லும், நமது வெற்றியை நாளை சரித்திரம் சொல்லும். மீண்டும் சொல்கிறேன், இன்றைக்கு சின்ன குழந்தை முதல் பெரியவர் வரை பாடுகின்ற ஒரே rhymes twinkle twinkle little star. தமிழக அரசியலில் இனிமேல் அண்ணன் எடப்பாடியார் தான் super star, super star, super star. இந்த அறப்போராட்டம் நிச்சயம் வெல்லும். உங்களுக்கு மழையில் கனமில்லை என்றால் வழியில் பயமில்லை என்று சொல்லக்கூடிய மானங்கெட்ட முதலமைச்சரே, நீங்கள் மெத்தனால் ஆந்திராவில் இருந்து வந்தது, மெத்தனால் பாண்டிச்சேரியில் இருந்து வந்தது, சரியாக கலக்கவில்லை, அதனால் இறந்து விட்டார்கள் என்று கூறுகிறீர்களே. அண்டை மாநிலங்களில் இருந்தெல்லாம் மெத்தனாலும் எத்தனாலும் சைனைடும் வரும்போது இதை சிபிஐ என்கொயரிக்கு ஒப்படைப்பதற்கு உங்களுக்கு ஏன் என்ன உங்களுக்கு என்ன சந்தேகம்?